பிரணவ மந்திரத்தின் சொரூபமாக விளங்கக்கூடியவர் எம்பெருமான் முருகனிடம் வேண்டியவர்களுக்கு வேண்டியது கிடைக்கும் என்பது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. இவரின் நாமத்தை உச்சரித்தாலே நம்மை நாம் மெய்மறந்து விடுகிறோம். தீர்க்க முடியாத கடன் பிரச்சனைகளை விரைவில் தீர்க்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு என்ன விளக்கு ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலம் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த விளக்கை ஏற்றுவதால் நாம் பட்ட கடன்கள் அனைத்தும் தீர்ந்து புது வீடு கட்ட வாங்க நினைப்பவர்களுக்கும் இந்த பரிகாரம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடன் பிரச்சனை மட்டுமல்லாமல் உங்களுக்கு தீர்க்க முடியாத எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அறுபடை வீடுகளையும் ஒரு முறை தரிசித்து வாருங்கள். முடிந்தால் கடலுக்கு அருகே இருக்கும் படை வீட்டிற்கு சென்றாவது இறைவனை தரிசித்து விடுங்கள். நினைத்தது நடக்கும். முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமைதான் உகந்த கிழமை. இந்த கிழமையில் தீபம் ஏற்றவர்களுக்கு முருகப்பெருமான் விரைவிலேயே வேண்டுதல்களை நிறைவேற்றி விடுகிறார். ஆறு வாரம் தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் ஓரை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். காலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு செவ்வாய் ஹோரையில் பதினோரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இதை ஒரு சிகப்பு துணியில் போட்டு நன்கு முடிந்து கொள்ளுங்கள். சந்தனம் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். இதை முருகன் படத்திற்கு முன்பு வைத்து சுத்தமான அகல் விளக்கை ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். அகல் விளக்கிற்கு சந்தனம் மஞ்சள் தடவி குங்குமம் பொட்டிட்டு அலங்கரித்துக் கொள்ளுங்கள். பின்னர் அதில் புங்க எண்ணெய் ஊற்றுங்கள். எண்ணெய் ஊற்றியதும் தாமரை தண்டு திரியை திரித்து போடுங்கள். முருகனுக்கு உகந்த திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், முருகன் மந்திரங்கள் எது உங்களுக்கு தெரியுமோ அதை உச்சரித்து தீபம் ஏற்றுங்கள். தெரியாது என்பவர்கள் தங்கள் அலைபேசிகளின் மூலமாகவும் இந்த பாடலை ஒளிபரப்பு செய்து உங்கள் வேண்டுதல்களை வேண்டிக் கொண்டிருங்கள். ஏற்றிய தீபச்சுடர் கிழக்கு நோக்கி பிரகாசமாக எரிய வேண்டும். பானகம் நெய்வேத்தியம் படைத்து இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். ஒரு வேளையாவது உபவாசம் இருந்து முருகனை நினைத்து இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றிவிட்டு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு யாருக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கிறதோ அவருடைய பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து வாருங்கள். ஆறு வாரம் தொடர்ந்து இந்த தீபத்தை ஏற்றி அர்ச்சனை செய்து முருகனை வழிபட்டுவிட்டு ஏழாவது வாரம் நீங்கள் முருகனை தரிசிக்கும் பொழுது அந்த பதினோரு ரூபாயை உண்டியலில் அப்படியே போடுங்கள். அதற்குள் கடன் அத்தனையும் தீர்ந்து விட்டிருக்கும். கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய அறிகுறிகளாவது உங்களுக்கு தெரியும். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த இந்த புங்க எண்ணெய் தீப பரிகாரம் செய்வதற்கு தடைகள் எவ்வளவு வந்தாலும் இடையூறுகளை தகர்த்து தொடர்ந்து பிரார்த்தனை செய்து வாருங்கள். கட்டுக்கடங்காத கடன் பிரச்சனைகளும் கழுத்தை நெரிக்கும் வண்ணம் இருக்கும் சகல பிரச்சனைகளும் நம்பிக்கையுடன் இப்பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயம் தீரும். அடுத்ததாக, இன்றைய சூழ்நிலைகளில் பூர்வீக சொத்து பத்து வைத்திருப்பவர்கள்தான் சுகமாக வாழ முடிகிறது. சுயமாக சம்பாதித்து ஒரு சதுர அடி மண்ணை கூட நமக்காக சொந்தமாக்கிக் கொள்ள முடியவில்லை. காலமும் சூழ்நிலையும் அந்த அளவிற்கு வளர்ந்து நிற்கின்றது. உங்களுக்கு சுயமாக சம்பாதித்து சொத்து வாங்க வேண்டும் என்ற கனவு இருந்தால் அந்த கனவு நினைவாக உங்களின் விடாமுயற்சி என்பது மிக மிக அவசியம். அதோடு சேர்ந்து அந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தையும் நாம் பெற வேண்டும். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் அந்த கடவுளே மனித ரூபத்தில் வந்து நமக்கு உதவி செய்வார் என்ற வண்ணம் இருந்தால் இந்த பதிவினை தொடர்ந்து கேளுங்கள். நிச்சயம் உங்களுடைய எண்ணம் நிறைவேற இந்த மந்திரம் உறுதுணையாக இருக்கும் என்பதில் சந்தேகம் கிடையாது. வீடு, நிலம் அல்லது காடு, கழனி, தோட்டம், வாகனம் இப்படியாக என்ன சொத்து வாங்க வேண்டும் என்ற ஆசை உங்கள் மனதில் இருந்தாலும் சரி, தேய்பிறை சஷ்டியிலிருந்து பதினைஞ்சு நாட்கள் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். எப்போதுமே வாழ்க்கையில் வளரக்கூடிய சூழ்நிலை வேண்டுமென்றால் வளர்பிறையில்தான் பரிகாரத்தை செய்ய வேண்டும். முதலில் சுத்தமான அருகம்புல்லை எடுத்து கழுவி சிகப்பு நிற நூலில் தொடுத்து மாலையாக வைத்துக் கொள்ள வேண்டும். வழக்கம் போல் பூஜை என்றால் உங்கள் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பின்பு முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. முடியாதவர்கள் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றிக் கொள்ளலாம், தவறொன்றும் கிடையாது. தயாராக இருக்கும் இந்த அருகம்புல் மாலையை உங்கள் வீட்டில் இருக்கும் முருகனின் திருவுருவ படத்திற்கு அணிவித்துவிட்டு அதன் பின்பு ஒரு மணப்பலகையின் மீது அமர்ந்து பின்வரும் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். மந்திரத்தை உச்சரித்து பூஜை செய்யும் போது முருகனுக்கு கட்டாயம் ஏதாவது ஒரு நெய்வேதனம் ஒரு பொருளை வைக்க வேண்டும். இரண்டு பேரிச்சம்பழங்கள், அதாவது நெய்வேத்தியமாக கூட வைக்கலாம். அதுதான் சரியான முறை. உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றியை தரக்கூடிய அந்த மந்திரம் இதோ. ஓம் மங்கள கார்த்திகேயா சரவண பவ கிரீம் காரிய சித்தி தாராயோ நமோ நம. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரிப்பது மிகவும் சிறந்தது. இருபத்தி ஏழுக்கு மேல் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் உச்சரித்து கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. பொதுவாகவே அருகம்புல் என்றால் விநாயகருக்குத்தான் சமர்ப்பணம் செய்வோம். ஆனால் இந்த வழிபாட்டு முறையில் சிகப்பு நிற நூலில் தொடுத்த அருகம்புல்லை முருகப்பெருமானுக்கு அணிவித்து வழிபாடு செய்தோம் என்றால் நிச்சயம் கைமேல் பலன் உண்டு. அடுத்ததாக பார்ப்பது நாம் எல்லோர் மனதிலும் இருக்கும் ஒன்று, கண்ணாடி உடைந்தால் நல்லதா இல்லை அபசகுணமா என்பது. அதற்கான விடை இதோ. நவநாகரிக உலகில் கண்ணாடி பல விதங்களில் நம்மிடம் விளையாடி கொண்டிருக்கின்றன.
கையில் கட்டும் வாட்ச், கண்களில் அணியும் கண்ணாடி, கையில் வைத்திருக்கும் மொபைல் போன் முதற்கொண்டு நிறைய பொருட்கள் கண்ணாடி தான். இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் கவனமாக இருந்தாலும் அடிக்கடி உடைந்தால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சிலருக்கு மொபைல் போனில் இருக்கும் டெம்பர் கிளாஸ் கூட அடிக்கடி மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். புதிதாக மாற்றிய டெம்பர் கிளாஸ் உடனே உடைந்துவிடும். மொபைல் போன் கூட அடிக்கடி சிலருக்கு கை தவறி கீழே விழுந்து உடையும். உடைந்த நிலையிலேயே அது பலரும் பயன்படுத்தி கொண்டிருப்பார்கள். மொபைல் போன் மட்டுமல்ல, கைகளில் கட்டியிருக்கும் வாட்ச் கூட அப்படித்தான். கண்களில் அணியும் மூக்கு கண்ணாடியும் சில சமயங்களில் அடிக்கடி கீறல் விழுவது உண்டு அல்லது உடைந்து போவதும் உண்டு. இதுபோல் தொடர்ந்து உங்களுக்கு அபசகுணமாக நடந்தால் அது எதிர்மறை ஆற்றல்களின் விளைவே ஆகும். வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடி பொருட்கள், கண்ணாடி டம்ளர்கள், கண்ணாடி ஜன்னல்கள், வாகன கண்ணாடிகள் கூட சில சமயங்களில் அடிக்கடி உடையும். குறிப்பாக புதிதாக மாற்றியவுடன் உடையும். கைகளில் அணிந்திருக்கும் கண்ணாடி வளையல் எல்லோருக்கும் உடையும். ஆனால் சில பெண்களுக்கு கண்ணாடி வளையல் அணிந்தாலே ஒரு வளையல் கூட கைகளில் தங்காது, உடைந்துவிடும். எப்போதாவது நிகழ்வதற்கு பெயர்தான் யதார்த்தம். அடிக்கடி ஒரு விஷயம் நமக்கு தவறாக நிகழும் பொழுது நம் மனம் நேர்மறையாக சிந்திக்கவில்லை என்பதை நமக்கு உணர்த்துவதாக சாஸ்திரங்கள் கூறுகிறது. உங்களிடம் நேர்மறை ஆற்றல் கிடையாது. நீங்கள் எப்பொழுதும் எதிர்மறை எண்ணங்களை கொண்டிருப்பதை குறிக்கும். இதற்கு ஒரு நல்ல எலுமிச்சை பழத்தை எடுத்து இரண்டாக வெட்டி மஞ்சள் குங்குமம் தடவி தலைவாசலில் இரண்டு புறமும் வைத்து விடுங்கள். பூஜை அறையில் முருகனுக்கு விளக்கேற்றி செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்து வர நல்ல பலன் கிடைக்கும். மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்கள், வக்ர புத்திகள், சஞ்சலங்கள் அனைத்தும் தீர்ந்து உங்களை நல்வழிப்படுத்தும். இந்த பதிவு முழுமையா கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு வழியில் இந்த பரிகாரம் பயனுள்ளதாக இருந்திருந்தால் கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்தி பலன் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவினை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.